அது ஒரு வெட்டிங் நனைப்பு என்ற அந்த வகையில், சிறப்பு நனைப்பு என்ற வகையில் தண்ணீர் விடப்படுகிறது. அதே நேரத்தில் அதை தொடர்ந்து மேலும் 120 நாள், மொத்தமாக 135 நாட்கள் தண்ணீர் இந்த வாய்க்காலிலே பாசனத்திற்காக திறந்து விடப்படுகிறது. குறிப்பாக
மேலே போய் கட் பண்ணணும், கட் பண்ணணும்.
15ஆம் தேதி தான், ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் தண்ணீர் திறப்பது என்பது நடைமுறையாக இருந்தது.
நம்மளது பாரு.
ஆனால் தண்ணீர் வரத்து அதிகமாவதை பார்த்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எங்களுக்கும் அதே போல துறை அதிகாரிகளுக்கும் அவர்கள் தெரிவித்தார்கள். அதே போல நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களும் அதற்கான நடவடிக்கை எடுத்தார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏறத்தாழ 124 மைல் இந்த வாய்க்காலுடைய நீளம். அதில் 74 மைலுக்கு உண்டான எல்லா பணிகளையும் இப்பொழுது துறையினுடைய சார்பாக அதிகாரிகள் மிகப்பெரிய முயற்சி எடுத்து இரவு பகலாக பணியாற்றி அந்த வேலைகளை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
அரே முகத்தை துடைக்காம.
இன்றைக்கு நாம் தண்ணீர் திறந்தாலும் கூட அந்த 74வது மைலை சென்று தொடுவதற்கு ஏறத்தாழ ஒரு 4லிருந்து 5 நாட்கள் ஆகும். அதுவரை இப்பொழுது எல்லா பணிகளும் முடிந்துவிட்டது. அதற்கு மேலே இருக்கிற ஒரு 50 மைல், 74ல இருந்து 124 வரை ஒரு 50 மைல், அதிலே ஒரு 3 நாட்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் இப்பொழுது இருக்கிறது. ஆனால் இந்த 4 நாட்களுக்குள் அந்த பணிகளை அவர்கள் முடித்துவிட முடியும். அதற்கு அவர்கள் தயார் நிலையிலே இருக்கிறார்கள். இதில் உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருந்தார். இதில் துறையினுடைய அதிகாரிகள், குறிப்பாக இங்கே பணியாற்றுகிற பொறியாளர்கள், அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பது பாராட்டுக்குரியது. எனவே அவர்கள் இரவு பகலாக செய்த காரணத்தால் தான் இது இவ்வளவு முன்கூட்டியே திறக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ நாங்கள் அதிகாரிகளிடத்தை கேட்டு நிலைமையை தெரிந்து கொண்டே தான் இருந்தோம். எனவே முதலிலே அவர்கள் இருக்கிற சிரமங்களை சொன்னார்கள். ஆனால் அதற்கு பின்னாலே முதலமைச்சர் அவர்கள் சொன்ன காரணத்தால் இதை விரைவுபடுத்த வேண்டும் என்று அவர்கள் விரைவுபடுத்தி இன்றைக்கு இந்த அளவிற்கு இந்த பணியை முடித்திருக்கிறார்கள். இது இந்த 135 நாளும் தொடர்ச்சியாக அந்த தண்ணீர் அவர்களுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. எனவே அந்த வகையில் விவசாயிகளுக்கு தேவையானதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அக்கறை எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ யோசிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தண்ணீர் நமக்கு கிடைக்கிறது என்பதையும் பொறுத்து அதற்கேற்ப அந்த திட்டங்கள் நாம் போட வேண்டியிருக்கிறது. எனவே அந்த திட்டங்களை பொறுத்தவரை முழுமையாக இப்பொழுது எங்களுக்கு தகவல் இல்லை. ஆனால் அதற்கான ஒரு ஆய்வெல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
செகண்ட் ஃபேஸ்
அந்த பிரிட்ஜ் போடுறாங்க. பல வேலைகள் அந்த அந்த இடத்துல போய் பார்த்தா நமக்கு தெரியும். சில இடத்துல டிசி வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு. இந்த மாதிரி பணிகளை அந்த இடைப்பட்ட காலத்திலே தான் அவர்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. இவ்வளவு விரைவாக அவர்கள் முடிக்கிறதுல அவர்களுக்கு நாங்கள் பாராட்டுத்தான் ஆனால் எதிர்காலத்தில்.
இதோட பணிகள் நிறைவடையுது. பணிகள் நிறைவடையுதுங்களா?
இருக்கக்கூடிய நொய்யலின் குறுக்கே அமைந்துள்ள ஒரத்துப்பாளையம் அணையானது திருப்பூர் மற்றும் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுடைய கழிவு நீர் வந்து தேங்கிய காரணத்தினால் அந்த அணை மாசுபட்டது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்களெல்லாம் குடிநீர் குடிப்பதற்கே உகந்த தண்ணீர் இல்லாமல் மாசுபட்டது, நிலமும் மாசுபட்டது. எனவே அதை கருத்தில் கொண்டு விவசாயிகள், பல்வேறு விவசாயிகள் நீதிமன்றம் போனதுனால் அதில் தண்ணீர் தேக்கக்கூடாது என்று ஒரு இடையிலே ஒரு தடையாணை வந்தது. இப்போ அந்த தடையாணை விலக்கி டிடிஎஸ் குறைவாக, உப்புத்தன்மை குறைவாக வருகிற பொழுது விவசாயிகளும் ஏற்றுக்கொள்கிற பொழுது அதில் தண்ணீர் தேக்கலாம் என்பதற்கான சூழ்நிலையை நீதிமன்றத்தில் பேசி அவர்கள் ஒத்திருக்கிறார்கள். அப்போ ஆய்வு செய்து நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகம், சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக இந்த ஆய்வு பணி நடைபெற்று வருகிறது. அநேகமாக இன்னொரு ஒரு மாதத்திற்குள் அதற்கான முடிவு தெரியும். தண்ணீர் தேக்குவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது.